ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் ஸ்லோகம் எழுபத்து மூன்று. ஸ்தவ்ய ஸ்தவ்ய பிரிய சோஸ்திரம் ஸ்துதிஸ்தோதாரண பிரியக பூர்ண பூரயிதா புண்ணிய புண்ணிய கீர்த்தி ரணாமயக. நாம் சோஸ்திரம் செய்ய தகுதியானவர் ஸ்தவ்யக. ஒரு மணி நேரமாக சகஸ்ரநாமம் சொல்லி வாய்ப்பந்தல் போடுகிறானே தவிர ஒரு புஷ்பம் ஒரு பழம் நெய்வேத்தியம் செய்தானா பார் என்று குறைபட்டு கொள்ளாமல் வெறும் சோஸ்திரம் செய்ததால் மட்டுமே சந்தோஷப்படுபவர் ஸ்தவ பிரியகா. சகஸ்ரநாமமாகவும் தானே இருப்பவர். பகவன் நாமமாக தானே இருப்பவர். சோஸ்திரம் சகஸ்ரநாமம் சொல்பவராகவும் இவரே இருக்கிறார். ஸ்துதிகே நம் வாயில் பகவன் நாமத்தை சொல்ல வைத்தவராகவும் இவரே இருக்கிறார். ஸ்தோதா தன்னை சரணம் செய்தவர்களை மிகவும் விரும்புபவர். அரண பிரியகா பிரபாவம் குணம் ஐஸ்வர்யம் என்று அனைத்திலும் குறையில்லாமல் பூரணமாகவே இருப்பவர். பூர்ணகா தன்னை ஆச்சரித்தவர்களை குறைபட்டு கொள்ள விடாதபடி பூரணமாக வைத்திருப்பவர். பூரகிதா இவரை பற்றி நினைத்தாலே புண்ணியம் வந்து சேரும்படி இருப்பவர். புண்ணியக திரேதாயுகத்தில் ஒரு முறை ராமனாக வந்து அவதரித்தார். பிறகு துவாபர யுகத்தில் கண்ணனாக வந்து அவதரித்தார். உலகில் எத்தனையோ மலைமலையான அரசர்கள் வந்து போய்விட்டார்கள். அவர்கள் யார் என்று கூட தெரியாத வண்ணம் புகழ் மறைந்து விட்டது. இன்றும் ராமச்சரித்திரம், ராமர் புகழ், கிருஷ்ணர் புகழ் அழியவில்லை. அழியாத புண்ணியமான புகழுடனேயே இருக்கிறார். புண்ணிய கீர்த்திகே திவ்ய சரீரமாக இருப்பதால் வியாதியே இல்லாதவர், வியாதியை நீக்குபவர். அனாமயகா.